வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் நான்கு செவ்வாய்க்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. நேற்றைக்கு வேலூர், ராணிப்பேட்டை மற்றும் காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, சென்னை, திருவள்ளூரோட ஒரு சில பகுதிகள் நல்ல மழைப்பொழிவை கொடுத்தது. ஒதுக்குதலுடன் கொடுத்தாலும் பெய்த இடத்தில் பலத்த மழை பொழிந்திருக்கிறது. இதற்கு காரணம் வட மேற்கு திசையிலிருந்து வெப்ப நீராவி கடலோரம் வந்து கடற்காற்றின் சந்திப்பை பெற்று மழைப்பொழிவை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. இருந்தாலும் வெப்ப நீராவி கூடுதலாக வருகிறது. தமிழ்நாட்டில் வெப்பம் அதிகரித்திருக்கிறது. காரணம் தரைக்காற்று, அதுவும் மேற்கு திசையிலிருந்து வரக்கூடிய காற்று என்பது ஓரளவு வெப்பமடையும். ஆனால் வடமேற்கு திசையிலிருந்து வந்தால் நீண்ட தொலைவில் இருந்து மகாராஷ்டிர பகுதியிலிருந்தே வெப்பமடைந்த அனல் காற்றாக நுழைகிற காரணத்தினாலே கடும் வெப்பம் நிலவுகிறது. இந்த நிலை தொடரும். ஆனால் பகலிலே வெயிலையும் புழுக்கத்தையும் கொடுத்து மாலை, இரவு, நள்ளிரவு, அதிகாலையில இடிமழை பொழிவாக மாறி குளிர்விக்க இருக்கிறது. அதன் அடிப்படையில் இன்றைய மழைப்பொழிவு ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள்லையும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள்லையும் இன்றைக்கு மழைப்பொழிவு தொடங்கும். கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவள்ளூர் மாவட்டங்களில் தொடங்கும் மழை மிக மெல்ல தீவிரமடையும். உடனடியாக கடகடன்னு தீவிரமடைஞ்சு கடலோரம் வரைக்கும் வந்துடாது. மிக மெல்ல தீவிரமடைந்து வேலூர் மற்றும் ராணிப்பேட்டை, திருவள்ளூர், சென்னை மாவட்டத்திற்கு, அதனைத் தொடர்ந்து காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டத்திற்கு இன்றைக்கு மாலை மழை பொழிவை கொடுக்கும். நேற்றை விட கூடுதல் பரப்பில் மழை இருக்கும். பிறகு அந்த மழைப்பொழிவு நள்ளிரவு வரை மிக மெல்ல நகர்ந்து மிக மெல்ல முன்னேறி நள்ளிரவிலே புதுச்சேரி மற்றும் விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர் மாவட்டத்திற்கும், கடலூர் மாவட்டத்தோட கிழக்கு பகுதிக்கு தான் கூடுதல் வாய்ப்பு. இப்படியே நள்ளிரவுக்கு பிறகு கடலூர் மாவட்ட கடலோரம் வலுத்து மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம் மாவட்டத்திற்கும் தொடர்ந்து அதிகாலையில் இந்த மழைப்பொழிவு நாகப்பட்டினம், திருவாரூர் மாவட்டத்தோட கிழக்கு பகுதி மற்றும் அதாவது இன்றைக்கு நள்ளிரவுக்கு பிறகு அதிகாலை மழைப்பொழிவு சொல்லிட்டு இருக்கேன். நாளை மதியம் பரவலான மழைப்பொழிவு இருக்கு டெல்டாவிற்கெல்லாம். திருவாரூர் மாவட்ட கிழக்கு பகுதி, நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, காரைக்கால் மற்றும் கடலூர் மாவட்ட கிழக்கு பகுதி மற்றும் புதுச்சேரி, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி மாவட்டத்தோட கிழக்கு பகுதி, திருவண்ணாமலை மற்றும் செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், சென்னை, திருவள்ளூர், திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, கிருஷ்ணகிரி இந்த மாவட்டங்களுக்கு இன்றைக்கு மாலை, அதற்கு பிறகு நள்ளிரவு, இரவு, நள்ளிரவு, அதிகாலை. ஆனால் அதிகாலை நேரத்தில் கடலோரத்தில் கொடுத்துட்டு இருக்கோம் டெல்டாவில். மாலை இரவிலே கிருஷ்ணகிரியிலிருந்து சென்னை வரைக்கும், கிருஷ்ணகிரியில் முதல்ல ஓஞ்சிரும், அப்புறம் சென்னையில் இருந்துட்டு இருக்கோம். பிறகு அதற்கு தெற்கே வரும், புதுச்சேரியை ஒட்டிய பகுதிக்கு மழை வரும். அதுக்கப்புறம் மயிலாடுதுறை ஒட்டிய பகுதி, அப்புறம் நாகப்பட்டினம், காரைக்கால், அப்போ திருவாரூர் கிழக்கு பகுதிக்கு இருக்கும். பிறகு பொழுது விடிந்ததும் அந்த மழை விலகிடும். ஓகேங்களா? அடுத்தது பாருங்க, நாளை மதியம் டெல்டாவிற்கும் அனைத்து வட உள் பகுதிகளுக்கும் வடகடலோர பகுதிகளுக்கும் சற்று பரவலான மழைப்பொழிவை ஏற்படுத்த போகிறது. நாளை மதியம் ஒரு ரெண்டரை மணிக்கு மேலே, அதாவது கர்நாடக எல்லையோர மாவட்டம் கிருஷ்ணகிரி, அதனை அடுத்து தர்மபுரி, சேலம் மற்றும் ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள் திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவள்ளூர், அதனை ஒட்டியுள்ள திருவண்ணாமலை, காஞ்சிபுரம், சென்னை, செங்கல்பட்டு மாவட்டங்களுக்கு நாளை மதியமே மழைப்பொழிவு தொடங்கும். ரெண்டரை மணி மூணு மணிக்கு. பிறகு நான்கு மணிக்கெல்லாம் மாலையில் இந்த மழைப்பொழிவு அப்படியே கர்நாடக எல்லையோர, ஆந்திர எல்லையோர முதல் டெல்டா மாவட்டங்கள் வரைக்கும் நாளை மாலை மழைப்பொழிவை கொடுக்கும். அந்த மழை ஈரோடு மாவட்டத்திற்கும் நீலகிரி மாவட்டத்திற்கும், கிருஷ்ணகிரி, தர்மபுரி, ஈரோடு, நீலகிரி மற்றும் சேலம், நாமக்கல் மாவட்டத்தின் வடக்கு மற்றும் கிழக்கு பகுதிகள் மற்றும் திருச்சி மாவட்டத்தின் வடக்கு மற்றும் மாநகர் பகுதி, அதே போல திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், புதுச்சேரி, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை இங்கேயும் மழைப்பொழிவு கொஞ்சம் நீண்ட நேரம் கொடுக்கும். அதற்கு பிறகு அந்த மழைப்பொழிவு கடலூர் மற்றும் மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை மாவட்டத்தின் பகுதிகள், இங்கெல்லாம் அரியலூர், பெரம்பலூர், இங்கெல்லாம் மழைப்பொழிவை கொடுக்கும் நாளை மாலை. அப்போ நாளை மாலை தீவிரமடையுது. நாளை இரவு தொடர்ந்து கொண்டே இருக்கும். நாளை மதியத்திலிருந்து அடுத்த நாள் அதிகாலை வரைக்கும் மழை வாய்ப்பு வடகடலோரம், வட உள்பகுதி, கர்நாடக எல்லையோர அனைத்து உள் மா உள்பகுதி, மத்திய உள்பகுதி, டெல்டா மாவட்டங்களுக்கும். சரியா சொல்ல போனா கொஞ்சம் தாமதமாக வரும். ராமநாதபுரம் வடக்கு பகுதி, சிவகங்கை, புதுக்கோட்டை, திருச்சி தெற்கு பகுதி, திண்டுக்கல் மாவட்டத்தின் கிழக்கு பகுதி, மணப்பாறையை ஒட்டிய பகுதிகள், கரூர் மாவட்ட பகுதி, இங்கெல்லாம் நாளை இரவு, அதாவது புதன்கிழமை நவம்பர் ஐந்தாம் தேதி இரவு கரூர், திண்டுக்கல் மாவட்டத்தின் கிழக்கு பகுதி, திருச்சி மாவட்டத்தின் தெற்கு பகுதி, மதுரை மாவட்டத்தின் வடக்கு பகுதி, சிவகங்கை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம் உள்பகுதி, டெல்டா மாவட்டங்களின் பகுதிகள், அப்படியே சென்னை வரைக்கும் நாளை நள்ளிரவிலே இரவிலே நள்ளிரவிலே மழைப்பொழிவை கொடுக்கும். ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி. இறுதியில வழக்கமாக சொல்றது தான், அதிகாலை நேரத்தில் கடலோரத்தில் வந்து தீவிரமடையும். இன்று இரவு நாளை மதியம் மாலையில டெல்டாவில் எதிர்பார்க்கக்கூடிய மழை, அதாவது நாளை அதிகாலையில் டெல்டாவில் நாகப்பட்டினம் மாவட்டத்திற்கும், நாளை மதியம் மயிலாடுதுறை டெல்டாவின் வடக்கு பகுதி போன்ற பகுதிகளுக்கு கொஞ்சம் நல்ல மழைப்பொழிவை கொடுத்து, நாளை இரவு அடுத்த நாள் அதிகாலை, அதாவது ஐந்தாம் தேதி இரவு ஆறாம் தேதி அதிகாலை ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை, அரியலூர், பெரம்பலூர், திருச்சி இந்த மாவட்டங்களுக்கு கனமழை பொழிவை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. நாளை புதன்கிழமை இரவு, வியாழக்கிழமை அதிகாலை, நள்ளிரவு அதிகாலையில் கொடுத்து விலகும். சரி, இப்போ எது வரைக்கும் மழை சொல்லியிருக்கிறோம்? இன்னும் திருச்சிக்கும் தெற்கே வரல, திருச்சி மாவட்டம், அதாவது மதுரை மாவட்டத்து எல்லையோர பகுதிக்கும் மதுரைக்கு தெற்கே வரல, அது சொல்லலை இன்னும். அதே போல் திண்டுக்கல் மாவட்ட கிழக்கு பகுதிக்கு சொல்லியிருக்கிறேன், கரூர் மாவட்ட காவிரி கரையோரத்துக்கு சொல்லியிருக்கிறேன், ஈரோடுக்கு சொல்லியிருக்கிறேன், நீலகிரிக்கு சொல்லியிருக்கிறேன். ஈரோட்லையும் கர்நாடக எல்லையோரம், நீரோட்டு நீலகிரிக்கும் கர்நாடக எல்லையோரம் இங்கெல்லாம் சொல்லிடுச்சேன். சரி, அப்புறம் இங்கே உள்ளே எப்போ வரும்? தெற்கே காற்று பகுதிகளுக்கு ஆறாம் தேதி. ஆறாம் தேதி காற்று பகுதின்னு எதுக்கு சொல்கிறேன்னா அடையாளப்படுத்துவதற்காக. சரி, காற்று பகுதின்னு சொல்ல வேண்டாம், மழை இதுவரை பெய்யாத பகுதி. அங்கே அங்கேயும் உடனே ஆறாம் தேதியை கொட்டி உங்களை முழுசையாக ஏரி குளத்தை நிரப்பிடாது, நல்லா புரிஞ்சுங்க. திரும்ப திரும்ப தினசரி பெய்யக்கூடிய மழைப்பொழிவு இடம்னு பார்த்தீங்கன்னா அது டெல்டாவிலேருந்து திருவள்ளூர் வரைக்கும். உள்ளே பார்த்தீங்கன்னா சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருச்சி மாவட்டத்தோட க பகுதியிலேருந்து திருச்சிக்கு கிழக்கே அப்படி சொல்லலாம். மதுரைக்கு கிழக்கே, திருச்சிக்கு கிழக்கே, நாமக்கல் மற்றும் நாமக்கலுக்கு கிழக்கே, நாமக்கலுக்கு வடக்கே ஈரோடு மாவட்டம், நீலகிரி மாவட்டம், இங்கெல்லாம் இருக்கும் தினம். இந்த ஆறாம் தேதி நள்ளிரவில் உள்ளே வரும், கொஞ்சம் பெய்து விட்டு போகும். ஏழாம் தேதி காற்று சுழற்சி மேற்கு நோக்கி நகர இருக்கிறது. இதன் காரணமாக மேற்கு மாவட்டங்கள் தென் மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும், ஒதுக்கி ஒதுக்கி கொடுக்கும். நல்ல மழை ஏழு எட்டு ஒன்பது தேதிகளிலே தென் மாவட்டங்களுக்கும் இதுவரை மழை பெய்யாத மாவட்டங்களுக்கும் பொழியும். சரி, அந்த மழை வந்து நிறைய எதிர்பார்த்துறாதீங்க. வருவது காற்று சுழற்சி வெப்பச்சலன மழை. ஆறு ஏழு எட்டு ஒன்பது தேதிகளில் பொழியக்கூடிய மழை பொழிவு காற்று சுழற்சி. அதுக்கு முன்னாடி ஆறாம் தேதி வரை பெய்யக்கூடிய மழை வங்கக்கடலுக்கு பயணிக்கக்கூடிய மியான்மர் கரையோரம் இருக்கக்கூடிய நிகழ்வுக்கு பயணிக்கக்கூடிய அது அப்படியே வங்கக்கடலோட பிற பகுதிகளுக்கு வந்தாலும் அந்த வங்கக்கடலுக்கு பயணிக்கக்கூடிய தரைக்காற்று வெப்பத்தால் லேசாக்கி மேலெழுந்து கடலோரம் நோக்கி வரும் பொழுது அது கடலோர காற்றையும் மேற்கு காற்றையும் சந்திப்பை ஏற்படுத்தி கொண்டு கடலோரத்தில் வலுத்த மழையும் வடக்கு உள்பகுதியும் மழைப்பொழிவை கொடுக்கும். ஏழாம் ஆறாம் தேதி ஐந்தாம் தேதி வரைக்கும். ஆறாம் தேதி ஏழாம் தேதி எட்டாம் தேதி ஒன்பதாம் தேதி காற்று சுழற்சி ஒன்று மேற்கு நோக்கி நகர இருக்கிறது. அதனால தென் மாவட்டங்களுக்கும் மேற்கு மாவட்டங்களுக்கும் பொழியும். ஆனால் அந்த மழைப்பொழிவு உயிர் கொடுக்கும் மழையாக இருக்கலாம், அது ஒதுக்கிவிட்டும் போகும். நல்லா புரிஞ்சுக்குங்க. ஏரி குளம் நிரம்பலைன்னா உடனே விரக்தி அடைஞ்சிருவீங்க. உங்களோட மனது நிலை எனக்கு நல்லா புரியும். ஏரி குளம் நிரம்புறதுக்கும் வழிந்தோடுவதற்கும் அதுக்கான காலம் நெருங்கி கொண்டிருக்கு இருக்கு. ஆனால் நான் எவ்வளவு சொன்னாலும் நீங்க நம்ப மாட்டீங்க, சொல்லியும் பயனில்லை. இருந்தாலும் இருக்கிறது என்பதை சொல்வேன், அதை நம்புவது உங்களிடம் இருக்கிறது. ஏனென்றால் ஆயிரம் முறை சொன்னாலும் உங்களுக்கு நம்பிக்கை ஏற்படாது. என்றைக்கு குளம் நிரம்புதோ அன்னைக்கு தான் நம்பிக்கை ஏற்படும். அது வரைக்கும் நீங்களாகவே குழப்பிக்கொண்டு நீங்களாகவே வேதனைப்பட்டு கொண்டு நம்பிக்கை எவ்வளவு ஊட்டினாலும் அது ஏற்றுக்கொள்ளாமல் வேதனைப்பட்டு கொண்டிருப்பது உங்களுடைய குணமாக இருக்கிறது. உண்மைதான். ஆகவே சொல்வதை சொல்கிறேன், நீங்கள் நம்பிக்கை ஏற்படுத்தி கொண்டு பொறுமையாக இருப்பது மிக மிக அவசியம் என்பதை நான் கேட்டுக்கொள்கிறேன். அதன் அடிப்படையில் வரக்கூடிய எட்டாம் தேதிக்கு மேல வங்கக்கடலில் உருவாகக்கூடிய நிகழ்வு கிழக்கு காற்றை கொண்டு வந்து முதல்ல கடலோர மாவட்டங்களுக்கு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டுன்னு மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக கிழக்கு காற்றை ஏற்றி மழைப்பொழிவை கொடுக்கும். அப்படியே அந்த நிகழ்வு வங்கக்கடலில் இருந்து கொண்டு அடுத்ததாக வரக்கூடிய நிகழ்வோடு இணைந்து கொண்டு தீவிரமடைந்து தீவிரமடைந்து பதினெட்டாம் தேதிக்குள் தமிழ்நாட்டின் கரையை கடக்கும். பதினாறாம் தேதிக்குள் கடப்பதற்கு அதிக வாய்ப்பு. பதினைந்து பதிமூணு பன்னெண்டாம் தேதியிலிருந்து பதினெட்டாம் தேதிக்குள்ள அந்த நிகழ்வு கரை கடக்கும். குறைந்தபட்சம் அது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக இருக்க வாய்ப்பு இருக்கிறது. அதிகபட்சம் புயலாக இருக்கவும் வாய்ப்பு இருக்கிறது. இதை நாம் மட்டும்தான் சொல்லிட்டு இருக்கோம். நாம் அதுக்கான ஆதாரத்துடன் கூடிய வரைபடத்தையும் இணைச்சிருக்கோம். அதுக்காக பெரும் புயல் வரைபடத்தை போடும்பொழுது நீங்கள் அச்சப்படுவீர்கள் என்பதற்காக வாய்ப்புள்ளது என்று சுட்டி காட்டியிருக்கிறேன். இப்படி ஒரு வலிமையான ஒரு நிகழ்வு உருவாகி நிறைய மழை தர வாய்ப்பு இருக்கிறது, உறுதிப்படுத்துகிறேன். விரைவிலே அது அல்லது எப்படிப்பட்ட மழைப்பொழிவு எப்படிப்பட்ட தீவிரம் இருக்கும் என்பதையும் உறுதிப்படுத்துகிறேன். ஆனால் நிகழ்வு ஒன்று பனிரெண்டாம் தேதிக்கு மேல் வங்கக்கடலிலே உருவாகி மெல்ல தீவிரமடைந்து பதினாறு பதினேழு தேதிக்குள் கரை கடந்து நிறைய மழைப்பொழிவை அனைத்து மாவட்டங்களுக்கும் கொடுக்கும். அந்த நிகழ்வுதான் மழைப்பொழிவை அடுத்த சுற்றிற்கு தீவிரப்படுத்தும், நம்பிக்கை ஏற்படுத்தும். அந்த நிகழ்வு கரை கடந்து விட்டால் ஓரளவிற்கு திருப்திப்படுத்திவிடும் குளங்களுக்கு.
அந்த நிகழ்வு வந்து வருகை தொடங்கி அடுத்தடுத்த நிகழ்வுகளுக்கெல்லாம் எம்ஜேஓ அமைப்பு நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் உருவாகக்கூடிய தென்னரைக்கோளத்தில் உருவாகக்கூடிய புயல் அமைப்புகள், தாழ்வு அமைப்புகள் நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே இருக்கக்கூடிய நீராவியை வடக்கே அனுப்பும். அது வரையும் குளிர்காற்றை பிடி குளிர்காற்றை ஈர்த்து வைத்து சுற்றி கொண்டிருக்கும். இந்த குளிர்காற்று வெப்ப நீராவி கிடைக்காவிட்டால் மழையாக மாறாது. ஒற்றை குளிர்காற்று நிகழ்வு என்ற பெயரில் இருக்கும். அது இடிமழை பொழிவை மாலை இரவு நேரங்களிலே கொடுக்குமே தவிர நிகழ்வு தீவிரமடைய விடாமல் இருக்கும். இருந்தாலும் எம்ஜேஓ அமைப்பு பனிரெண்டாம் தேதிக்கு மேல் மெல்ல நெருங்கி வந்து பதினைந்து, பதினாறு, பதினேழு தேதிகளிலே ஒரு நிகழ்வாகவும், அதனைத் தொடர்ந்து பத்தொன்பது தேதியிலிருந்து இருபத்தைந்துக்குள் மேலும் ஒரு வலிமையான நிகழ்வாகவும், அதாவது பதினெட்டாம் தேதிக்கு முன்னாடி வரக்கூடிய நிகழ்வை காட்டிலும் இருபத்தைந்தாம் தேதி வாக்கிலே வரக்கூடிய நிகழ்வு மேலும் வலிமையான நிகழ்வாகவும், அதை விட வலிமையான நிகழ்வு மாத இறுதியில டிசம்பர் முதல் மூணு நாலு தேதிக்குள்ள வரக்கூடிய நிகழ்வு அதை விட கூடுதல் வலிமையுடனும், ஆக டிசம்பர் நாலுக்குள் மூன்று நிகழ்வு இருக்கு. அதுல ரெண்டு புயலாக உருவாக வாய்ப்பு இருக்கு, ஒன்று மண்டலமாக உருவாக வாய்ப்பு இருக்கு, மூன்றும் நிறைய மழை பொழிவை தரக்கூடிய நிகழ்வு என்பதை நீங்கள் மனதில் பதித்துக் கொள்ள வேண்டும். அதுதான் உங்கள் ஏரி குளங்களை நிரப்பும். சரி, தென் மாவட்டங்களுக்கும் நிரப்பும். நிகழ்வு பரந்த வடிவில் வரும் என்பதனால முக்கல் காற்றை குவித்து நல்ல மழைப்பொழிவை தரும் அது. அதனைத் தொடர்ந்து டிசம்பரிலே மேலும் பத்தாம் தேதி வாக்கிலே ஒன்றும், இருபதாம் தேதி வாக்கிலே ஒன்றும், ஜனவரி இறுதியில சரி டிசம்பர் இறுதி ஜனவரி ஒன்று வாக்கிலே ஒன்றும், அதே போல பொங்கலுக்கு முன் ஒன்று என்று வலிமையான நிகழ்வுகள் மேலும் நான்கு இருக்கிறது. ஆகவே இதை அறிவிப்பதற்கான காரணம், ஏரி குளம் நிரம்பவில்லை நிரம்பவில்லை என்று மிகப்பெரிய ஒரு நிறைய ஒரு புரிதல் உள்ளவர்களே குழம்பி போயிருக்கிற நிலையில அவர்களுக்கு நம்பிக்கை ஊட்டவே இந்த நிகழ்வுகளையும் நிறைய மழை இருக்கிறது என்பதையும் அறிவிக்கிறேன். இதனை அறிந்து கவலை கொள்ளாமல் நம்பிக்கையுடன் இருந்து வரக்கூடிய உள் மாவட்டங்களுக்கு ஐந்தாம் தேதிக்கு மேல் பத்தாம் தேதி பன்னெண்டாம் தேதி வரை கொடுக்கக்கூடிய அந்த லேசான மிதமான உயிர் கொடுக்கும் மழைப்பொழிவு எல்லாம் பெற்று கடலோரத்திலே தினசரி வலுத்த பலத்த மழை இடிமின்னலுடன் கொடுக்கும் அனைத்து வட உள் பகுதிகளுக்கும் வடகடலோர பகுதிகளுக்கும் கர்நாடக ஆந்திர எல்லையோர பகுதிகளுக்கும் தினசரி நல்ல மழைப்பொழிவு கனமழைப்பொழிவு டெல்டாவிற்கும் கொடுக்க இருக்கிறது என்பதையும் தெரியப்படுத்தி இணைந்தே இருந்து வானிலை மாறுதல் அப்டேட் சரிந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இன்றைக்கு காலை நான் ஒருவரை வரும்பொழியிலே சந்தித்தேன். வரும்பொழுது வானிலை குறித்து கேட்டறிந்தார். மிகப்பெரிய விவசாயம் செய்கிறார். நாளை மாலையில அது மழை வாய்ப்பு தெரியும், மழை இருக்கிறது என்பதை அறியாமல் நாளை அறுவடை வைத்திருக்கிறார் டெல்டாவிலே. பாருங்கள், அவர்கள் அவர்களுக்காக நாங்கள் ஆண்டு முழுவதும் கத்தி கொண்டிருக்கிறோம். கான் வானிலையை கேட்பதில்லை. இன்றைக்கு ஒரு இடத்துல அதாவது நாளை காலை ஒரு களைக்கொல்லி அடி களை அதாவது களைக்கொல்லி அடிக்கும் பணியை செய்கிறாராம். நாளை மதிய மழை வர இருக்கிறது என்பதையும் அவர் அறியவில்லை. ஆகவே வானிலையை துல்லியமாக திட்டமிட்டு அறிந்து உணர்ந்து பணி செய்தால்தான் லாபம் அடைய முடியும். நாளைக்கு அடிக்க வேண்டிய அந்த களைக்கொல்லியை இன்றைக்கு அடித்தால் அது சிறப்பாக இருக்கும். நாளை அடித்து பயனில்லை, நாளை மாலை முன்கூட்டியே மழை வரும் என்பதை அவர் உணரவில்லை. நாளை அதிகாலையிலும் மழை இருக்கும் என்பதையும் டெல்டாவிற்கு நாளை இரவு கனமழை இருக்கும் என்பதையும் அறிவித்தும் அறியாமல் இருக்கிறார்கள் என்பதை புரிய நினைக்கும் பொழுது வேதனையாக இருக்கிறது. ஆகவே தயவு செய்து உங்களிடம் அறிந்தவர்களுக்கெல்லாம் பரப்புங்கள், இதை பயன்படுத்த அறிவுறுத்துங்கள், இணைந்தே இருக்க சொல்லுங்கள். அவர்களுடைய முதலீடு பிறகு நனைந்து விட்டது என்று வேதனைப்படுவதும், முதலீடை இழக்கும் பொழுது அந்த வேதனை என்னை வேதனைப்படுத்துவதுமாக இருக்கிறது. ஆகவே வானிலை அறிவது என்பது உங்களுடைய கடமை. வீடு வீடாக சென்று நான் சொல்வதும் என்பது கடினமாக இருக்கிறது. முடிந்தவரை விளக்கமாக வழங்குகிறேன் வீட்டுக்கே வந்து. இருந்தாலும் அத்தனை வீடுகளுக்கும் செல்ல முடியாது. தயவு செய்து விவசாயம் என்பது நாட்டின் மிகப்பெரிய உயிர் நாடி. இந்த உயிர் நாடியை உயிருடன் வைத்திருப்பது வானிலையுடன் இணைந்திருந்து விவசாயம் செய்தல் தான் என்பதை உணர்ந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.